ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப கிறிஸ்பியான உள்ள ரொம்ப சாஃப்டான பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு ரெண்டு கப் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, அரை இன்ச்சு இஞ்சி, மூணு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திருக்கேங்க. இது கூட ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்திக்கலாங்க. தேவையான உப்பும் சேர்த்திக்கலாம். கால் கப்பு கடலைப்பருப்பை அரைக்காமல் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டோங்க. இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அரைக்காமல் எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழைகளை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா நம்ம இப்போ பொடி உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு கையினால் தட்டி சூடான எண்ணெயில் கொஞ்சம் பொரித்து எடுக்கலாங்க. இதை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா வடையும் நம்ம தட்டி போட்டுக்கிறோம். இதை நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மொறு மொறுன்னு வர்றதுக்கு இது முதல்ல எடுத்து வச்சுட்டு மறுபடியும் எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிவிட்டு இது மறுபடியும் கொஞ்சம் நேரம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா பொரித்து எடுத்தோம்னா மேலே நல்லா கிறிஸ்பியான உள்ள ரொம்ப சாஃப்டான பருப்பு வடை ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.